சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thirai. இந்த ஷோல கண்ணப்பா திரைப்படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் தான் நம்ம பார்க்க போறோம். பிரம்மாண்ட பொருட்செலவுல உருவாகி கடந்த வாரம் திரைக்கு வந்த திரைப்படம் தான் கண்ணப்பா. இயக்குனர் முகேஷ்குமார் சிங் இயக்கத்துல உருவான இப்படத்துல நடிகர் விஷ்ணு மஞ்சு ஹீரோவாக நடித்திருந்தார். விஷ்ணு மஞ்சுவின் தந்தையும் பிரபல மூத்த நடிகருமான மோகன் பாபு இப்படத்தை தயாரித்திருந்தார். மேலும் இப்படத்துல பிரபாஸ், மோகன்லால், சரத்குமார், பிரித்தி முகுந்தன், மதுபாலா, அக்ஷய்குமார், காஜல் அகர்வால் என பல நட்சத்திரங்கள் நடித்திருந்தன. கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கு வந்த இப்படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில நான்கு நாட்கள்ல பாக்ஸ் ஆபீஸை கடந்திருக்கும் கண்ணப்பா திரைப்படம் உலக அளவுல இதுவரைக்கும் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி கண்ணப்பா திரைப்படம் கடந்த நான்கு நாட்கள்ல உலக அளவுல முப்பத்தி எட்டு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் வருகிற நாட்கள் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்ற மாதிரி. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.